ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அப்பம் தாங்க பார்க்க போகிறோம். இதுதான் Karthigai Appam. இது எப்படி செய்கிறது, என்ன ஏது எல்லாமே பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டையுமே ஒரு கொஷின் கேட்குறேன். இந்த அப்பம் செய்ய தெரிஞ்சவங்க தெரியும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதுன்றவங்க பிளாக் கலர் ஹார்ட்டாக கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அப்பம் வந்து கார்த்திகை அன்னைக்கு செய்கிற அப்பங்க நாங்கள் வீட்டில் செஞ்சோம். அதே மாதிரி நீங்களும் செய்யணும், இல்லை நாங்கள் கார்த்திகையில் மிஸ் பண்ணிட்டோன்னா பயப்படவே யோசிக்கவே யோசிக்காதீங்க. இன்றைக்கே வீட்டில் செஞ்சு பாருங்கள், உண்மையாலே சூப்பராக இருந்துச்சு. ஒன்றும் இல்லைங்க, பச்சரிசி எடுத்து நல்லா ஒரு 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. முன்னாடியே கழுவி ஊற வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அப்புறம் எடுத்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேபி நைட்டே கூட நீங்கள் ஊற வைக்கலாம். ஊற வச்சு எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அந்த பச்சரிசியை நல்லா வடித்து எடுத்துடணும். கழுவி வடித்து எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் பச்சரிசி போட்டு அதோட தேங்காய் இருக்குது பார்த்திங்களா, அதை துருவி போட்டுக்கோங்க. தேங்காவை துருவி சும்மா கொஞ்சம் தேவையான அளவு போதும் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாழைப்பழம் கரெக்டாக இவங்க வந்து அரை கிலோ மாவு போட்டாங்க, சாரி அரை கிலோ பச்சரிசி போட்டாங்க. அதனால் ஒரு வாழைப்பழம் போட்டாங்க. ஒரு வாழைப்பழம் போட்டுட்டு அதுக்கப்புறமா பாகு இருக்குது பார்த்திங்களா, நல்லா ஏலக்காய் போட்டு பாகு நம்ம எப்பயும் காய்ச்சுவோம்ல அந்த மாதிரி காய்ச்சி எடுத்து அதை வடிகட்டி நம்ம வந்து அரைக்கிறதுக்கு அந்த மிக்சி ஜாரிலே ஊற்றிடணும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அதுக்கு பதிலாக இந்த பாகு நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம்ல அந்த வெல்லத்தோட இதவே நம்ம சேர்த்துடணும். சேர்த்தா முடிஞ்சு போச்சுங்க. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக மாவு அப்பத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு பார்த்திங்களா. அப்பத்துக்கு மாவு ரெடி ஆனதுக்கப்புறமா மிதமான சூட்டில் வச்சு இந்த பச்சரிசி மூணே பொருள் தாங்க, நான் திரும்பவும் சொல்கிறேன். பச்சரிசி, தேங்காய், வாழைப்பழம், அதுக்கப்புறம் பாகு, அவ்வளோதான். இது மூணையுமே இப்போ வெல்லம் நம்ம கலக்கிறனால அதில் இனிப்பு வந்துடும். மூணுமே கலந்து மிதமான சூட்டில் வச்சு அப்பத்துக்கு ஊற்றணும். ஊற்றுனீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. உண்மையாலே அப்பம் நல்லா சாஃப்டாக, நிஜமாக என்ன நம்ம அந்த வாழைப்பழம் போடுறதுனால சாஃப்ட்னஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக நல்லா புஸ்ஸுன்னு எண்ணெய் வந்து ரொம்ப உரியாமல் நல்லாவே சூப்பராக வந்துச்சு இந்த அப்பம். கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி உண்மையாலே சூப்பராக வந்தனால தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நல்லா இருந்துச்சு. இனிப்பும் கரெக்டாக உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை நாங்கள் இனிப்பு ரொம்ப சாப்பிடுவோம் அப்படின்றவங்க அதிகமாக போட்டுக்கோங்க. இல்லைங்க நாங்கள் கம்மியாக தான் சாப்பிடுவோம்னா கம்மியாக போட்டுக்கோங்க. ஆனால் டீ சீக்கிரம் வீட்டுக்கு யாராவது ரிலேஷன் வந்துட்டாங்க என்ன பண்ணன்னு தெரிலனா ஒன்றுமே இல்லை, அவங்க ஜஸ்ட்டு ஒரு கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும். அது மாதிரி மாவை வந்து நீங்கள் அரைச்சி உடனே ஊற்றக்கூடாதுங்க. அரைச்சி ஒரு மணி நேரம் நல்லா ஊற, ஏன்னா முதலையும் மாவு ஊறிடுச்சு, ரெண்டாவது ஒரு மணி நேரம் மட்டும் மாவை நீங்கள் அரைச்சதுக்கப்புறம் அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்பம் சுடும்போது சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் குட்டீஸ் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க, அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுமே அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். தாராளமாக எந்த பிரச்சனையுமே இருக்காது. சூப்பராக இருக்கும், உண்மையாலே கிறிஸ்பியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்காண்டி ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நம்ம சேனலை நிறையா பேர் ஃபாலோ பண்ணுறீங்க. இனியும் எல்லாரோட ஆதரவுமே எனக்கு வேணும்னு நினைக்கிறேன். என்னைய மாதிரி இருக்க லேடிஸ்க்கு இருக்கிற ஒரே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த யூடியூப் மட்டும்தான் நினைக்கிறேன். அது மாதிரி என்னோடய மீஷோ ஆர்டர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Okay, bye.